மாமா, என்ன முட்டியை தூக்கி வச்சு எதை என்னமோ பண்ணின்னுக்குற? என்ன என்னாச்சு முட்டியில்?
ஆ? முட்டியில் வந்து
ஊந்து வாரினியா? அது எப்படி மாமா உனக்கு மட்டும் இந்த மாதிரி தான் நடக்குது? சைக்கிளில் போவாத போவாத போவாதன்னு நாங்கள் தலைப்பாடாக அடிச்சிங்கன்னா சைக்கிள் எங்கே பாருங்க, அடிக்கடி அவர் வந்து கீழே விழுந்து விழுந்து வாரி எடுத்துன்னு வருவார். இன்றைக்கி எவ்வளோ என்னைக்கு விழுந்தது அது? அப்போ கூட அந்த மருந்து வந்து எனக்கு காலில் தடவுறதுக்கு வாங்கின அந்த மருந்து அது. நீ வந்து இதை தடவுறது எதுக்கு? நல்லாவுமா அது?
ஸ்கின்னு நல்லாயிருக்கும்.
ஸ்கின்னுக்கு நல்லா இருக்குமா? ஸ்கின்னுக்கு தடவ சொன்னாங்க அது.
ஸ்கின்னு காலுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான்.
சரி, நீ சைக்கிளில் போய், சரி சைக்கிளில் போகிறதுனால அந்த 3000 மிச்சமாகுதுன்னு சொல்கிறேன். இந்த 3000 நீ மிச்சம் பண்ணி நீ குடும்பத்தில் என்னத்தை நீ சாதிச்சிட்ட எனக்கு தெரியல. எனக்கு என்னத்தை நீ சாதிச்சிட்ட?
என்னாச்சுங்க?
எதுக்கு நீ சைக்கிள் மிதிக்கிற? உன் மகனே கேட்குறான், எதுக்கு அவர் சைக்கிள் மிதிச்சுங்கிறாரு?
ம்.
அவர் அப்புறம் 3000 மாதம் 3000 அவர் அந்த சைக்கிள் மிதிச்சு மிதிச்சு பஸ் ஃபேரை மிச்சப்படுத்துறதுனால அவர் என்ன அங்கே வீட்டில் சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்னத்தை சாதிச்ச நீ? ஆ ஆ என்ன சாதிச்சா?
என்ன
நீ சம்பாதிச்சு கொண்டு என்கிட்ட கொடுத்துட்டா?
என்ன என்னது
நீ சம்பாதிச்சு சம்பாதிச்சு சரி மாதம் பஸ் ஃபேர் மிச்சப்படுத்தி அதையாவது என் கண்ணில் காட்டலாம்ல. ஆ
என்ன பஸ் பேர் வேண்டாம், என்ன பண்ணுறது? சாப்பிட்றதுலாம் கிடையாது.
ஆ எல்லா வீட்டு தான் சாப்பிட்றாங்க, எல்லா வீட்டு தான் மண் வாங்குறாங்க, நிலம் வாங்குறாங்க, நீர் வாங்குறாங்க, வீட்டை கட்டுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
உனக்கு தான் எதுவுமே எந்த வேலையுமே கிடையாது.
ஆமாம்
மண் வாங்குற வேலை கிடையாது, வீட்டை கட்டுற வேலை கிடையாது. இப்போ குழந்தைங்கள படிக்க வைக்கிறது கூட என் காசை வச்சு படிக்க வச்சுன்னுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதே போல் எத்தனை நாளைக்கு ஊந்து ஊந்து வாரின்னு வருவேன்? ஏன் இந்த லைட்டான அடி தேஞ்சு போய் நான் கண்ணி போய்க்குது, அப்படியே முட்டி போட்டு உக்காந்துக்கிறியா? முட்டி போட்டு உக்காந்தியா?
இதுக்காக இதாகி போச்சு.
என்னது உளுந்தவன் என்னைக்கு நான் இப்படி தான் ஊந்தேன்னு சொல்லுவோம். ஏன் சிரிக்கிறேன்? எனக்கு சிரிக்கிறதா அழுவுதான் தெரியலம்மா. என்னாண்டிம்மா என்னன்னு முடியுமா காட்டு.
ஒன்றும் கிடையாது.
ஆ என்னாண்டி தான் அடிபட்டுருக்குது உங்க. ஆ சூப்பர். இதே போல் தான் ஊந்து ஊந்து வாங்கிட்டு வரணும் மக்களே. இவர் சைக்கிளில் போவாதன்னா கேட்க மாட்டுறாரு. சைக்கிளில் போகிறேன் சைக்கிளில் போகிறேன்னு அடிக்கடி வந்து இந்த மாதிரி தான் உழுந்து வாரின்னு வருவார். இது உழுந்ததே எனக்கு தெரியல, எப்போ உழுந்தாருன்னு தெரியல. இன்றைக்கி தான் வந்து அவர் மருந்து தடவின்னு உட்காந்துருக்கிறாரு. ஆ அதே சைக்கிளில் போகும்போது யாராவது வண்டியில் குறுக்கில் வந்துடுவாங்களா? எப்படி நீயே போய் விழுந்துருவியா? சைக்கிளில் போகும்போது எப்படி விழுவ? சைக்கிளில் தான் போகிறேன், பைக்கில் ஒன்றும் போகலையே. வண்டியில் போனால் கூட நாய் குறுக்க வந்துச்சு வண்டிக்காரன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். நீ சைக்கிளில் தானே போகிற, எப்படி விழுந்தா? யார் என்ன பண்ணா?
இந்த ஊருக்குள்ள யாருன்னா வயசானவங்க போனால் போகிற ஸ்பீடுக்கு டக்குன்னு பைக்.
ஆ ஊந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவேன். எங்கள் அம்மா வந்தாங்கன்னா அவங்க காலில் உழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன்.
ம்.
அதே போல் ரோட்டில் யாருன்னா வயசானவங்க போனாங்கன்னா சைக்கிளோடு உழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவியா? ஆ இது ஒரு வேலையா உனக்கு? சைக்கிள் முதல்ல எடுத்து யார் கட்டு? முதல்ல பஸ்ஸில் போகிற வழியை பாருமாம்மா. நீ சைக்கிள் மிதிச்சு மிதிச்சு எங்களுக்கு சம்பாதிச்சு போட்டதெல்லாம் போதும், நீ சாதிச்சதெல்லாம் போதும், வயசாகிடுச்சு என்ன இதுக்கப்புறம் வந்து நீ சைக்கிளில் போகிற வேலை தேவையில்ல, நீ முதல்ல பஸ்லேயே போ.